போட்டிருக்கோம், உங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி கொடுங்க சாம்பிள், நாங்கள் ஒன்று ஏற்றி வச்சேன்.
அது நீ ஒன்று ஏற்றி பார்த்த உடனே அவங்க வாங்கிக்கினாங்க.
நல்லா இருக்குன்னு வாங்கி.
அது எனக்கு யாருமே சொன்னது கிடையாது. நான்தான் ஃபர்ஸ்ட் ஆளா நானா வந்தாளா சொல்றதுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ
மலேசியாவுக்கு வந்து நம்ம ஆர்டர் போயிருக்கு. அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா
ஆமாம் ஆமாம். எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ தான் மசாலா நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம்.
கடைக்கு எதனா சாம்பிள் கேட்டா.
சாம்பிள் கொசம் பேக் பண்ணி வச்சிருக்கேன். அம்மா உப்பு காட்டு.
நான் லலி ஃபுல்லாக பேக்கிங் ரெடி ஆகிட்டு இருக்கா?
என்னப்பா? ஆமாப்பா, பேக்கிங் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஸ்ரீவாணியும் பேக் பண்ணிருக்காளே.
ஸ்ரீவாணி கூட தான் பேக் பண்ணிருக்கேன்.
நானா ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி கடைக்கு எடுத்துன்னு போலாமா? கடைக்கு எடுத்துன்னு போலாமா?
ஆனால் எல்லாருக்கும் ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க நானா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, நம்ம ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் வெளியே கடைக்கு கொடுக்கணும். அதனால வந்து பேக் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு சமையல் ஒன்று ரெடி ஆகின்னு இருக்குது. அது என்ன சமையல்னு தெரியல. ஸ்பெஷலுன்னு வந்து மாமா சொல்லி
அம்மா செஞ்சிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் இல்லை, இங்க நீ வேலை பார்த்துட்டு இருக்க.
அதில் தொடக்கூடாது. ம்
சரி நீ வந்து அங்க செய்வேன்னு பார்த்தா அங்க செய்யல. அவ என்ன பண்ணாங்க என்கிட்ட சொன்னாங்க, டேய் அவ இங்க பார்த்துட்டு இருக்கால நான் போய் சேரேன்டான்ட்டு.
எடுத்து காட்டுற பாருங்க.
ஸ்ரீவாணி வாங்கிக்கங்கன்னு சொல்லுங்க. வாங்கிக்கோங்க ஸ்ரீவாணி, இதை வாங்கி ஆ வாங்கிக்கோங்க.
ஸ்ரீவாணி இப்போ சாம்பிராணி வாங்கிக்கோங்க, பாப்பா இருக்காளாம் அதில்.
ஆ பாப்பா இருக்காளாம் அதில், ஏன்னா அதில் இருக்கலாம் பாப்பா, ஸ்ரீவாணி பாப்பா இருக்காளாம். அதனால நீங்க வாங்கிக்கோங்க. ஆ
உங்களுக்கும் வேணும்னா வந்து ஆன்லைனில் தாங்க நம்ம ப்ராடக்ட் வந்து ஃபுல்லாக சேல் ஆகிட்டு
பாப்பா பாப்பா தான் நானா. சீக்கிரம் பேக் பண்ண லலிதா, எத்தனை போலாம்?
இதோ பண்ணிகிட்டே இருக்கோம்ப்பா.
கீழே நம்பர் போடுறேங்க, மறக்காம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஊதவத்தி கருங்காலி ஊதவத்தி வாங்கிக்கோங்க. நானா என்னது யாருது அது? பாப்பானா யாரு? பாப்பானா ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணி பாப்பா
ஸ்ரீவாணி பாப்பா யாரு? ஸ்ரீவாணி பாப்பா. பாப்பா லதா அதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஐம்பத்தஞ்சு ரூபாய் இதெல்லாம்
எதுப்பா? இதோ ஐம்பத்தஞ்சு ரூபா இதெல்லாம் இதோ இருக்குப்பா.
ரெண்டு பக்கமும் ஓட்டுறியா பிக்காத மாதிரி?
ரெண்டு பக்கமும் ஒட்டினாதான் நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் வெளியே வராது.
என்னது நானா ஊதுவத்தியா? அங்கேயே வச்சிருந்தானா?
அப்படி ஏற்றணுமா?
ம் வாங்கிக்கோங்க, நீங்களும் வாங்கிக்கோங்க. நம்பர் போடுறேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வர ஹாய்ட்டு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு வீட்டை தேடியே ஸ்ரீவாணி வந்து வேலை இது பண்ண ஊதுவத்தி ஏற்றுவா. நானா ஆ ஆமாவா? ஆ வாங்கிக்க சொல்லுங்க நானா. ஆ வாங்கிக்கோங்க, நீங்களும் வாங்கிக்கோங்க.
எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. கப்பு சாம்பிராணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, கப்பு சாம்பிராணி ரெடி ஆயிடுச்சு.
கப்பு சாம்பிராணியே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அது பேக்கிங்க பன்னெண்டு பாக்ஸ் போட்டு வச்சிருக்கே.
அது இன்னும் போடலப்பா. இது வந்து தனித்தனியாக போட்டு வைக்கணும். சும்மா ஒரு
கடைக்கு எதனா சாம்பிள் கேட்டா.
ம் சாம்பிளுக்கோசரம் இது பேக் பண்ணி வச்சுருக்கோம். பன்னெண்டு பீஸு, ஒன்று நாலு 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 பன்னெண்டு பீஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சா ஊதுவத்தி கப்பு சாம்பிராணி எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. சார் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து கொரியருக்கு வந்து பேக் பண்ணுறதுக்கோசரம் அட்ரஸ்லாம் கேட்டு இருக்காரு. என்னன்னா ரொம்ப மும்பரமாக வேலை செஞ்சுன்னு இருக்கிறாரு.
ஏய் ஒன்றும் இல்லை லலிதா, சும்மா அது ஒன்றொன்னா வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ என்னது ஒன்றும் இல்லை லலிதா.
ஒன்றொன்னா டிக் பண்ணி அட்ரஸ்லாம் கரெக்டாக போட்டு அனுப்பிச்சி விடணும். அதனால் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மறக்காமல் நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் வந்து ஊதுவத்தியில் ஆமாம், ஸ்ரீவாணி ஏற்றி உங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிடுவா.
வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் சாமி கும்பிடுவார் ஸ்ரீவாணி பாப்பா.
ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கடைங்களுக்கு வேற இப்போ கேட்டிருக்காங்க, அதனால பேக் பண்ணியாச்சு, எடுத்துட்டு போகணும்ப்பா. அதுக்கு முன்னாடி உள்ள அம்மா என்ன
ஆமா, கடை ஆனா வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க. கடைங்களுக்கு வந்து கேட்ட உடனே வாங்கிக்கினாங்க.
ஆமாம் வாங்கிக்குவாங்க. ஏன்னா நான் சும்மா எடுத்துட்டு போனேன், இந்த மாதிரி நாங்கள் ஊதுவத்திலாம் போட்டிருக்கோம், உங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன்.
அது
ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி கொடுங்க சாம்பிள், நாங்கள் ஒன்று ஏற்றி வச்சேன், நல்லா இருக்குன்னு வாங்கிக்கினாங்க.
ஒன்று ஏற்றி பார்த்த உடனே அவங்க வாங்கிக்கினாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. என்னடா அது ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்ல ஓகே எல்லாரும் வாங்கிறாங்க விரும்பி, ஓகே நல்லா இருக்குன்னு வாங்கிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இன்னும் வேற பேக்கிங் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ம்
மறக்காம உங்களுக்கும் வேணும்னா நம்பர் போடுறேன், மறக்காம ஆர்டர் பண்ணிக்கோங்க.
கான்ட்ராக்ட் நம்பர் போடுறேன்.
கான்டாக்ட் நம்பர் போடுறேன்.
ஆமாம், அப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் வேறு வந்திருக்குங்க. ரொம்ப
ஏய் அதுவும் லலிதா சொல்றதுக்கு வந்துட்டேன்.
ஆ
மலேசியாவுக்கு வந்து நம்ம ஆர்டர் போயிருக்கு. அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க, சூப்பராக இருக்கு ப்ராடக்ட் அப்படின்ட்டு.
ஆமா ரொம்ப நல்லா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. அவங்க வீடியோ அனுப்புறேன், எங்க பூஜை ரூம்ல வீடியோ அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வரல, வந்து தான் நான் உங்களுக்கு அட்டாச் பண்றேன், பாருங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா நான் மலேசியாவுக்கு
சரி, ஸ்ரீவாணி எங்க காணோம்?
தூங்கிட்டு இருக்கா.
தூங்கிட்டு இருக்கா. அதனால அவ செருப்பை நான் கழுவி வச்சுட்டு கயத்தை அவங்க அப்பாண்ட கொடுத்துட்டு போயிட்டு இருக்கா. இதை பத்திரமா பார்த்துக்கப்பான்ட்டு. சரி வாங்க போய் ம்
அப்புறம் வந்து எல்லா நல்ல உள்ளத்துக்கும் ரொம்ப நன்றி.
அம்மா என்ன செய்யறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. என்னம்மா செஞ்சுட்டு இருக்கீங்க?
உனக்கு தெரியாதே ஒன்று செய்துனுக்குறேன் பாப்பா.
என்னன்னு தெரியலையே. ஆ கறி குழம்பா?
வா, கறி குழம்பு
சரி சீக்கிரம் செய்யுங்க, பசிக்குது. எல்லாம் ஊதுவத்திலாம் பேக்
சரி, எல்லாம் முடிஞ்சிச்சு பாப்பா. ஒரு பட்டை.
பட்டை லவங்கம்மா. சரி போடுங்க போடுங்க.
ஆ
இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கேன் வெங்காயம் கருவேப்பிலை.
இதம்மா வாங்க.
என்னம்மா குழம்பு இன்னைக்கு நம்ம வீட்டில்?
நம்ம வீட்டில் இன்னைக்கு தலைக்கறி குழம்பு,
தலைக்கறி குழம்பா? என்ன தலைக்கறி? ஆட்டு தலைக்கறியா?
ஆட்டு தலைக்கறி குழம்பு. நீ தூங்கிட்டான்,
ஸ்ரீவாணி கேன் பாருங்க, தண்ணி கேனு.
பிடிச்சி வச்சோம் காத்தால.
இது பாருங்க ஸ்ரீவாணி கேனுங்க இது. இந்த மாதிரிலாம் தயாரிக்கிறது எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இதுலேயே வந்து கப்பு தண்ணி ஊற்றிருக்கு. ஸ்ரீவாணி பாப்பா இப்போ இதில் தான் குடிக்கிறாங்க.
அந்த கப்பு அங்கே இருக்கு பாரு.
இது இது ஸ்ரீவாணி கப்பு பாருங்க. ஸ்ரீவாணி இதில் தான் இப்போ தண்ணி குடிக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டினாலே இதுதான். இந்த தண்ணி ஊற்றுறதுனால அப்படியே அதை எடுத்து குடிக்கிறாங்க. இது வந்து எத்தனை எம்எல்னு தெரியல. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு.
நல்ல பழமான தக்காளி போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குமா?
ம்
காய் வட்டமாக இருந்தால் நல்லா இருக்காது.
அதே பார்த்தீங்கன்னா இங்கே தக்காளி அம்மா அரிஞ்சு வச்சுருக்காங்க. இவங்க தலை காட்டு. இன்னைக்கு கம்மியாக இருக்குது தலைக்கறியே. எப்பயுமே வந்து பெரிய தலை தான் வாங்கின்னு வர்றாரு அப்பா. இன்னைக்கு வந்து ஒரே ஒரு சின்ன தலை வாங்கின்னு வந்திருக்காரு. சுத்தண்ணியில் போட்டு எடுத்து சுட்டு வே இது சுட்டு கட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே அலசி போட வேண்டியதான் நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இங்கே பாருங்க, இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிச்சுன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சாமா வெங்காயம் இங்கே பாருங்க நல்லா வதங்கிட்டு இருக்கு.
நல்லா வதங்கிடுச்சுமா. அதை பாரு,
இது கூட வந்து தக்காளி
கல்லுப்பு கொஞ்சம் போடுறோமா?
அப்புறமா போட்டுக்கலாம் நம்ம.
ஆ, கொஞ்சோண்டு.
இப்போ கொஞ்சோண்டு இந்த தக்காளி வதங்கிறதுக்கு.
Lalitha, தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு, நீ என்னடி கஞ்சி குடிச்சுன்னு இருக்க?
அப்படி இல்லைப்பா, ஊதத்தி ரெடி பண்ணிருக்கான்ல, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அதுக்கு.
சரி, அதனால
அதனால கஞ்சி சூப்பராக இருக்குங்க பாருங்க. அது வந்து நம்ம ஊரில் வந்து வெயிலும் இருக்குது, மழையும் இருக்குது. கஞ்சி உள்ள கஞ்சி வேஸ்ட்டாக போதா.
ஆ
இன்னொரு விஷயம் வந்து தலைக்கறி குழம்பு சுட சுட சாப்பாடுக்கு போடணும், சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இன்னும் சாப்பாடு வடிக்கல, அதனால் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் வேலை இருக்குது பாதி.
ஓ
அதை முச்சுட்டு அதுக்கப்புறம் தலைக்கறி குழம்பு மட்டும் இன்னொரு ஷிஃப்ட்டு சாப்பிட வேண்டியதான்.
ஆ சரி நானா சரி நானா. ஆனால் கஞ்சி நல்லது தான். என்ன பச்சை மிளகாய் எடுத்து வச்சுன்னு இருக்க?
ம் அப்பயுமே சாப்பிட்டுதான்.
அடிப்பாய் காரமாக இருக்க போது. மாங்காய் பழம், பச்சை மிளகா, மாங்காய் ஊறுகாவா?
ஆமாம்
ம் எப்படி இருக்கு டேஸ்ட்டு? ஆ இது தயிர் கஞ்சா நானா? உருவ கஞ்சி. Okay okay okay.
வேணுமா?
சாப்பிடு நானா, நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்டா நீங்கள் சாப்பிட்ட மாதிரி.
ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். அதான் மோஸ்ட்லி வந்து கஞ்சி குடிக்கிறது காலையில். அது டேஸ்ட்டு வேற லெவலுங்க கஞ்சி உண்மையிலே.
இது வந்து எக்ஸ்ட்ரா அரிசி போட்டுருவோம் நம்ம நைட்டில்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா அரிசி போட்டு சாப்பாடு வடிச்சிருவோம்.
கஞ்சி காலையில் வேணுன்ட்டே போடுவோம்.
ட்ரைனிங் போனோம். அப்புறம் வந்து அதுதான் தண்ணி கூட எடுத்துன்னு வரல போல இருக்குது. லலிதா இதே தண்ணி குடிச்சிருவாங்க. நானும் இதே தண்ணி தான் குடிப்பேன், அவளும் இதே தண்ணி தான் குடிப்பான்.
இந்த தண்ணி தான் சத்தேப்பா.
ஆமாம்
அந்த தண்ணிக்கே ஊற்றக்கூடாது, அது குச்சா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக அலசி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா தொக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் வந்து மிளகாத்தூள் போடல.
நல்லா கிரேவி ஆயிடுச்சு பாருமா.
ம் ம்
தக்காளி வெங்காயம் மிளகாத்தூள் போட போகிறோமா.
மிளகாத்தூள் போட்டுக்க வேண்டியதுதான். எண்ணெய் திரிஞ்சு வரப்போ தான் மசாலா நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி க்ளீன் பண்ணி வச்சிருக்க ஆட்டு தலை நல்லா இந்த மசாலாவில் ஒரு பத்து நிமிஷம் வதங்குச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தலைக்கறியில வந்து நம்ம எண்ணெய் நிறைய ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா வந்து அந்த தலையே நல்லா கொழுப்பு மாதிரி இருக்கும். மூளை எடுத்து வச்சிருக்கோம், மூளை இன்னும் செய்யலை, இனிமேல் தான் மூளை செய்யணும். சூப்பராக ரெடி ஆகிட்டு வருது பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஆட்டு தலைக்கறி குழம்பு, சுட சுட சாப்பாடு.
ஒரு பத்து நிமிஷம் அப்படி வதங்கட்டுமா, அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம் சரிம்மா. ம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அம்மா ரெடி ஆயிடுச்சாம்மா?
ரெடி ஆயிடுச்சுமா. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதாம்மா.
கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதானே?
ஆ இது பாரு,
பாருங்க நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு, தலை நல்லா வெந்துட்டு இருக்கு. கொத்தமல்லி போடுங்க. இந்த கொத்தமல்லி போட்டோன்னா அந்த குழம்பு வாசனையே ஒரு மாதிரியா இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு காட்டின குழம்புக்கும் இப்போ காட்டின குழம்புக்கும் வேற லெவல் தானா.
நல்லா இருக்கா?
ஆ
ஓகே, சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ம் ஆஃப் பண்ணிடலாமா?
பண்ணிடுமா.
ஓகே சரி வாங்க, அப்படியே ஊதுவத்தி பேக் பண்ணின்னு இருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஊதுவத்தி தான் உட்காந்து நான் பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
நானா
சொல்லுப்பா.
ரசம் வச்சாச்சு. ஆ உனக்கு அப்படியே கறி ஒண்டி எடுத்துட்டு வரேன்னா, தலைக்கறி கறி ஒண்டி எடுத்துன்னு வரேன்.
ஓகே.
ஆனால் இதில் என்ன டேஸ்ட்னா அந்த எலும்புங்க தான் டேஸ்ட் இல்லைப்பா.
ஆமாம்.
செம்ம கொழுப்பாக்குதுப்பா.
ஏ யாருக்கு கொழுப்பா இருக்குதுன்றா?
ஏய் தலைக்கறிக்கு தலைக்கறி கொழுப்பாகுதுன்னு சொன்னேன். டைம் வேற ஆயிடுச்சுங்க, டீ வேற வச்சிருக்கோம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா சக்கரை வள்ளி கிழங்கு நீயும் சமைஞ்சது எப்படி அப்படின்னு சக்கரை வள்ளி கிழங்கு வெந்துட்டு இருக்கு. அப்படியே லட்டு என்ன பண்ணிக்கிறான் அவங்க அப்பாவை அப்படியே பாருங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்ல அப்படியே வாங்க, லட்டு என்ன பண்ணிக்கிறான்னு ஒண்டி பாருங்க. நல்லா இருக்கிறியா? உனக்கு என்ன ஆச்சுன்னு உனக்கு தெரியல இப்போ தெரியலையா?
என்ன
உங்ககிட்ட என்ன இருக்குன்னு உனக்கு தெரியல.
என்ன இருக்குது?
ஸ்டீவன் பாப்பா என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணியிருக்கா?
வானா நான் சொல்றதெல்லாம் நீ வீடியோலயே பார்த்தே தெரிஞ்சுக்கோ.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற?
சொல்லாத மாமா அம்மா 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 சொல்லாத.
நான் கூட சொல்லலை நைனா. பாப்பா என்ன பண்ணிக்கிறா நீயே பார்த்துக்கோ.
அவ்வளோ ஞாபகம் மருதியோட உக்காந்து நிக்கிற.
பா இவ்வளோ நேரம் விளையாடின்னு இருந்தாப்பா அவா.
ஆ ஓகே.
என்ன நேது நான் அப்பா காதில் சொல்லு.
சொல்லாத சொல்லாத சொல்லக்கூடாது, அப்பா காதுல சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
நானா நீ அப்பா காதில் சொல்லு.
நம்ம ரகசியம் பேசணும், சொல்லக்கூடாது. ஓகே? அது அது வாயில இருந்து எடுத்துரு, அது வாயில இருந்து எடுத்துரு.
ஏய் நான் தலையில வச்சுக்கிறா.
ஓ
நானா எடு அதை தலையில இருக்குதே.
நானா இது எனக்கு பிடிச்சது நானா,
எங் பேண்டு
இது எனக்கு பிடிச்சது கண்ணு.
சாப்பிடுண்ணா.
உனக்கு அம்மா சமையல் அம்மா சமையல்.
ஆமாம் ஆமாம். ஐயோ ஓ தாத்தா வண்டியில போய் வாங்கிட்டு வந்தாராம். ஐயோ உயிர்ந்துச்சு நானா.
ம்
ஆ ஆ இருக்குங்க. அது வந்து நான் ரசம் வந்து முக்கியமாக எப்படின்னா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி லைட்டாக ஒரே நீங்கள் குடிச்சிட்டு ரசம் வந்து ஒரு கிளாஸு அப்படியே சூடாக ஒரு அப்படியே டீ குடிக்கிற மாதிரி குடிச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
கிளாஸ்
போடே. உண்மையிலே அந்த ரசத்துக்கும் தலைக்கறிக்கும் சூப்பராக இருக்குங்க. நானா என்னண்ணா?
ரசத்துக்கும் தலைக்கறிக்கும் சூப்பராக இருக்கு.
ஆமாம், உண்மையிலே சூப்பராக இருக்குது. மறக்காமல் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெறும் தலைக்கறியே சூப்பராக இருக்குப்பா.
ஆமாம், லைக்கும் ஃபஸ்ட் லைக் போடுற உங்களுடைய ஃபேமிலிஸ் போடுற கமெண்ட்ஸு அவங்களுக்கு எல்லாருக்குமே மிக்க நன்றி. ஆமாம்,
புதுசாக என்ன பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இது என்ன தெரியுமாங்க?
ஏ ஆ உ.
A B C D E F சொல்லண்ணா. ஓ
ஒரு குட்டி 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 பசங்க பண்றாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். விசுலாம் வந்துச்சு என் கூட. ஓகே பாய்.
பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா, ஓகே.
வர்ஷா வர்ஷா.
போதும் விடுமா. கட்.